Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான டிஃபனுங்க. ஒரு கப் ரவை எடுத்து அதையே தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறட்டும். அரை டீஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகாய், 5 பூண்டு, இந்த சைஸில் இஞ்சி, உப்பு தேவையான அளவு, சிறிதளவு கருவேப்பிலை, ஊற வச்ச ரவையை இது கூட சேர்த்திக்கலாங்க. கால் கப் அரிசிமா சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையே மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணினது, கட் பண்ணின சிறிது கருவேப்பிலை தலையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாங்க. இதை மூடி வச்சுட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை அரை கப், பொட்டுக்கடலை 1 கப், 3 பூண்டு சேர்த்திக்கலாங்க. 5 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. அரை கப் தேங்காய், உப்பு தேவையான அளவு, புளி சிறிதளவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் மறுபடியும் அரைச்சிக்கலாங்க. சட்னி தாளிச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இதை சட்னியில் சேர்த்திடலாங்க. இதை நல்லா கலக்கிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த ரவையை இதில் ஊற்றிக்கலாங்க தோசையாக. 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. Dosa ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.